பிரதமர் நரேந்திர மோடி தனது ஓய்வை அறிவிப்பதற்காகவே நாக்பூரில் உள்ள R S S அலுவலகத்திற்கு சென்றதாக சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரிவு மூத்த தலைவரான சஞ்சய் ராவத் தெரிவித்துள்ளார். எழுபத்தி ஐந்து வயது நிறைவடைந்தால் பிஜேபியில் பதவியில் தொடர முடியாது என்ற நடைமுறை உள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்த ஆண்டோடு எழுபத்தி ஐந்து வயது நிறைவடைகின்றது. இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி மராட்டிய மாநிலம் நாக்பூரில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சென்றபோது அங்குள்ள R S S தலைமையகத்திற்கும் சென்று அதன் தலைவர் மோகன் பகவத்தை சந்தித்தார். பிரதமர் ஆன பிறகு பதினோரு ஆண்டுகளில் அவர் R S S தலைமையகத்திற்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரிவு மூத்த தலைவர்களில் ஒருவரான சஞ்சய் ராவத், பிரதமர் தனது ஓய்வு முடிவை அறிவிக்கவே R S S தலைமையகத்திற்கு சென்றதாகவும் அவருக்கு பதில் வேறு ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க ஆலோசனை நடைபெற்றதாகவும் தெரிவித்தார். சஞ்சய் ராவத்தின் இந்த கருத்தை மறுத்துள்ள மராட்டிய முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ், பிரதமர் நரேந்திர மோடியே இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை பதவியில் நீடிப்பார் என்றும் பிரதமர் மோடியை மாற்றுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் தெரிவித்தார்.